Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. ஜனவரி 22 என்னோடய பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஜனவரி 21 அன்னைக்கு நைட்டு 12 o'clock போல் அவர் வந்து ரஸ்மலாய் கேக், என்னோடய ஃபேவரட் கேக்கு. ஸோ அவர் 12 o'clock போல் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணோம். ஆனால் அப்போல்லாம் அவர் வந்து எனக்கு எந்த கிஃப்ட்டுமே பண்ணலை. கேக் வெட்டிட்டு ஹாப்பி பர்த்டே சொல்லிவிட்டு விட்டுட்டார். எனக்கு ஒரே அப்செட் ஆகிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கிட்டேன். எப்போவுமே எனக்கு கிஃப்ட் பண்ணாமல் அவர் இருந்ததே கிடையாது. ஈவன் எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி, பர்த்டே, எந்த செலிப்ரேஷனாக இருந்தாலும் எங்களோட நிச்சயதார்த்தம் என்கேஜ்மெண்ட்னால கூட ஞாபகம் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவார். அட்லீஸ்ட் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான முல்லைப்பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. ஆனால் எதுவுமே வாங்காமல் கேக் மட்டும் வெட்டிட்டு பர்த்டே விஷஸ் சொல்லிவிட்டு போய் தூங்கிட்டார். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே நான் அப்செட் ஆகிட்டேன் அந்த அன்னைக்கு நாள் நான். சரி ஓகே அப்படியே சொல்லிவிட்டு நான் போயிட்டு தூங்கிட்டேன். காலையில் எழுந்து பார்த்தா, நான் எழும்போது என் கால் வந்து கொலுசு சத்தம் கேட்டுச்சு என்னோடய காலில். அப்புறம் பார்த்தா சார் எனக்கு சர்ப்ரைஸாக நான் தூங்குனதுக்கப்புறம் காலில் கொலுசு மாட்டி விட்டுருக்காரு. அது எப்போ கொலுசு போட்டு விட்டாருன்னு தெரியல. இந்த கொலுசு தான் அவர் என்னோடய பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணது. என்னோடய பழைய கொலுசு வந்து ஒரு 1 வீக் பிஃபோர் வந்து அறுந்துருச்சு. ஸோ ஓகே அதை நான் கழட்டி வச்சுட்டேன். ஆனால் அவர்கிட்ட வந்து நான் கொலுசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கவும் இல்லை. அவரே வந்து அது காலில் கொலுசு இல்லைன்னா அவருக்கு பிடிக்காது. ஸோ அதை வந்து எனக்கு பர்த்டே கிஃப்டாக பண்ணியிருந்தார். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வழக்கம் போல் காலையில் எழுந்தாச்சு. இன்றைக்கி மயிலர் அப்படிங்கிறதால எங்களுக்கு வந்து மயிலர் நோன்பு இருக்குது. என்னோடய நாள் வந்து 4 மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எழுந்து வெளியில் வந்து கோலம் போடணும் அப்படிங்கிறதுக்காக வாசலில் சாணம் தெளிச்சிட்டு வந்துட்டேன். இந்த நோன்பு பொறுத்த வரைக்கும் சூரியன் உதிக்காத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ஏதாவது சாப்பிட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி உப்புக்கல் வந்து நம்ம வாயில் போட்டுக்கலாம். அது வந்து அந்த சாப்பிட்றது மாதிரி. ஸோ உப்புக்கல் தான் நான் சாப்பிட்டேன். ஏன்னா அந்த டைமில் நம்மளால் சாப்பிட முடியாது அப்படிங்கிறதால. அதுக்கப்புறம் மயிலர் நோன்பு அப்படிங்கிறதால அழகாக மயில் ரங்கோலி போட்டிருக்கேன். கோலம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. தோரணம் மட்டும் நான் மாற்றவே இல்லை. பொங்கலுக்கு கட்டுன அதே தோரணம் அப்படியே விட்டுட்டேன். மயிலர் நோன்பு வந்து ரெண்டு வகையாக பூஜை பண்ணுவாங்க. காலையில் வந்து சுமங்கலி பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போதே இது முழுக்க முழுக்க கணவன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, கணவனுடைய நீண்ட ஆயுளை வேண்டி விரதம் இருக்கிற ஒரு நோன்பு. இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அவரை இலை. இந்த அவரை இலையில தான் கம்பு படைப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழக்கம் இருக்கும் இந்த நோன்பு பொறுத்த வரைக்கும். எங்களோட நோன்பு வழக்கத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து வேலும் மயிலும் வரைஞ்சி இந்த அவரை இலையிலேயே வரைவாங்க. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்தது அப்படியே நான் ஃபாலோ பண்ணி பூஜை பண்ணிட்டு வரேன். இந்த அவரை இலை வச்சு வேலும் மயிலும் அழகாக செவத்தில் கிழக்கு பார்த்த திசையில் வரைவாங்க. வீட்டுக்கு வெளியில் தான் பூஜை பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு வெளியில் வச்சு வேலும் மயிலும் வரைஞ்சிக்குவாங்க. அதுக்கப்புறம் அவரை இலை 9 அவரை இலையில் கம்பு வந்து ஒரு 2 டேஸ் வந்து பிஃபோரே ஊற வச்சு நல்லா முளை கட்டி எடுத்து வச்சுக்குவாங்க. அந்த கம்பை வந்து படையல் போட்டு காலையில் நல்ல நேரமாக பார்த்து சூரியன் உதிச்சதுக்கப்புறம் முருகப்பெருமானை நினச்சி அந்த கம்பை வந்து படையல் போடுவாங்க மயிலருக்காக. அதுக்கப்புறம் படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மதியம் சூரியன் அஸ்தமிக்கும் போது பூஜை பண்ணுவாங்க. இப்போ வந்து சூரியன் இந்த பக்கம், அதாவது மேற்கு திசை போகும்போதே பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் மயிலருக்கு முதல்ல கம்பு படைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படையலுக்கான சாப்பாடு செஞ்சு அதுக்கப்புறம் ரெண்டாவது பூஜை செய்வாங்க. ஸோ இதை வந்து நான் ரெகுலராக அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். எங்களோட நோன்பு வழக்கம் இதுதான். இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அழகாக மஞ்சள், முகம் முழுக்க மஞ்சள் குங்குமம் நிறைஞ்சு இருக்கணும் இந்த நோன்புக்கு. அதே போல் கை நிறைய வளையல் வச்சு அழகாக வந்து பூஜையில் கலந்துப்பாங்க. கணவனோட நீண்ட ஆயுளுக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கும் வேண்டிக்கிட்டு சுமங்கலி பெண்கள் இந்த விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை இந்த நோன்பு தவற விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம வந்து செய்யக்கூடாது. அதனால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த நோன்பு வந்து கண்டிப்பாக செய்யணும். மயில் வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வரைஞ்சிருக்கேன். செவத்தில் வரையும் போது கொஞ்சம் தடுமாற்றமாகவே இருக்குது. ரங்கோலியாக போடும்போது ஓரளவுக்கு வந்துடுது, ஆனால் செவத்தில் வரையும் போது சரியாக வர மாட்டேங்குது. அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாணம், மஞ்சள், சிகக்காய் 3 பிள்ளையார் வைப்போம். அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல் பூ எல்லாம் சாத்திட்டு குங்குமம் வச்சு படையலுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி முளைக்கட்டிய தானியம் கம்பு தான் வந்து படையல் காலையில். அதுக்கப்புறம் தீபம் ஏற்றியாச்சு. காமாட்சி அம்மன் விளக்கும் துணை விளக்காக ஓம் விளக்கு வச்சு முருகப்பெருமான் தான் பிரதான கடவுள் அப்படிங்கிறதால அவருடைய திரு உருவப்படம் வச்சு பூ சாத்தி அலங்காரம் பண்ணியாச்சு. இந்த பூஜையில் மயிலுக்கு ரொம்ப முக்கியத்துவம். நிறைய பேர் என்னோடய பூஜை அறையில் ஏன் நீங்கள் மயில் இறகு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதுக்கு நான் இன்றைக்கி விடை சொல்லிடுறேன். எங்களுக்கு மயிலர் நோன்பு இருக்குது. இந்த நோன்புக்கு நாங்கள் வந்து மயில் தான் வந்து பிரதானமாக வச்சு வழிபாடு செய்வோம். அதனால தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி தினம் அயோத்தி ராமர் கோவிலில் ராமருக்கு அழகாக வந்து பூஜைகள் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த கோவிலோட கும்பாபிஷேகம் நாங்கள் லைவாக பார்த்துட்டே தான் இந்த வேலைலாம் செஞ்சிட்ருந்தோம். ரொம்ப சந்தோஷமான நாள். அயோத்தியில் மறுபடியும் குழந்தை ராமராக அவர் அவதரித்த அந்த திருநாளை பார்க்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவரை தரிசனம் பண்ணிகிட்டே மனசில் ஸ்ரீராம ஜெயமும் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து அதை லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துக்கிட்டே எங்களோட பூஜை ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் படையலுக்கு நாங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் அதாவது மயிலருக்கு கம்பு எல்லாம் படையல் போட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நிவேதனமாக என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யலாம். வடை, பாயசம், சக்கரை பொங்கல் எப்படி வேணால் செய்யலாம். நான் சக்கரை பொங்கலுக்கு பதிலாக இன்றைக்கி சுழியம் செஞ்சுருந்தேன். வடை, பாயசம், சாம்பார், பூசணிக்காய் பொரியல் கம்பல்சரி இருக்கணும். அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், இதெல்லாம் தான் இன்றைக்கி நிவேதனமாக செஞ்சுருந்தேன். இது வந்து நம்ம வந்து தட்டில் தான் படைப்பாங்க. தட்டில் இலை போட்டு தான் படைப்போம். ஸோ வெளியில் தான் படைப்பாங்க. அழகாக இன்றைக்கி வந்து படையலும் போட்டு முருகப்பெருமானுக்கு பூஜையும் பண்ணியாச்சு. ஒவ்வொரு வருஷமும் மயிலர் நோன்பு நாங்கள் வந்து செய்யும்போது வேலுக்கும் மயிலுக்கும் முக்கிய பிரதான பூஜை வந்து செய்வோம். வேலும் மயிலும் நம்மளுடைய வம்சத்தை காக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த பூஜை நடைபெறும். அதே போல் இந்த பூஜை முழுக்கமே நம்ம வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை சொல்லிக்கிட்டே முருகப்பெருமானை நினச்சி ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே பூஜை செய்கிறது இன்னமும் விசேஷமும் கூட. இந்த நோன்பு இருக்கிறதால சுமங்கலி பெண்களுடைய தாலி பாக்கியம் வலுப்பெறும், தீர்க்க ஆயுள பெறுவார். அவங்களுடைய வீட்டுக்கார் தீர்க்க ஆயுளோட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட தம்பதி சமேதராக சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் நல்ல கணவன் வரணும், அமையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பூஜையை, இந்த நோன்பு வந்து செய்வாங்க. இந்த நோன்பு இல்லாதவங்க இந்த நோன்பு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வருஷம் போஸ்ட் பண்ண வீடியோலேயே கேட்டிருந்தீங்க. இந்த நோன்பு இல்லாதவங்க உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டுட்டு செய்யுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்ட இடங்கள்ல செய்யப்படுது, கிராமங்களில். ஸோ இந்த நோன்பு எல்லாரும் செய்யலாமா அப்படின்னு எனக்கும் தெரியாது. வழக்கத்தில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய பெரியவங்களை கேட்டு செய்யுங்க. அதே மாதிரி அம்மா வீட்டு சைடு இருக்குது, மாமியார் வீட்டு சைடு இல்லை அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். அம்மா வீட்டு சைடில் நோன்பு இருக்குது அப்படின்னாலும் அந்த நோன்பை நம்ம மாமியார் வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம செய்யலாம். மாமியார் வீட்டு வழக்கப்படி இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு அடுத்து நம்ம செய்யலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்கிற ஒரு அற்புதமான திருநாளாகவே மயிலர் நோன்பு இருக்கும். கிராமப்புறங்களில் இது ரொம்பவே விசேஷமான ஒரு நோன்பு. நிறைய வீடுகளில் வந்து செய்யப்படுற ஒரு நோன்பு. இந்த குலதெய்வமே தெரியாதவங்க கூட இந்த நோன்பு இருந்து முருகப்பெருமானையே குலதெய்வமாக வழிபாடு செய்யலாம். அப்படி ஒரு உன்னதமான தெய்வம் இல்லையா முருகப்பெருமான். குலதெய்வம் இல்லாதவங்களுக்கு, அதாவது தெரியாதவங்களுக்கு, குலதெய்வம் நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா, அந்த மாதிரி குலதெய்வமே தெரியாதவங்களுக்கு முருகப்பெருமானே குலதெய்வமாக இருந்து அருள் பாலிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால் நம்மளுடைய மூத்த குடிமகன் இல்லையா முருகப்பெருமான், தமிழ் கடவுள், மூத்த குடிமகன் நம்மளுடைய முப்பாட்டன், அவரை வணங்குறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள். என்னுடைய வருடம் முழுக்க நான் எத்தனை பூஜை செஞ்சாலும் சரி, இந்த மயிலர் நோன்பு அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான விரதம். என்னோட பர்த்டேவே வந்து நான் மயிலர் அன்னைக்கு தான் நான் பிறந்தேன் அப்படிங்கிறதால எந்த வருஷம் என்னோடய பர்த்டே வந்தாலும் சரி, நான் தை 8 அப்படிங்கிறத தான் நான் கணக்கில் வச்சு அன்னைக்கு தினம் தான் என்னோடய பர்த்டேவை நான் செலப்ரேட் பண்ணுவேன். யார் எனக்கு விஷ் பண்ணாலும் சரி, தை 8 அப்படிங்கிற நாளை தான் நான் வந்து பர்த்டேவாக செலப்ரேட் பண்ணிப்பேன். ஸோ அவ்வளோ வந்து என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விரத நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த மயிலர் நோன்பு தான்.
எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ நோன்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து படையலுக்கு வச்சோம் இல்லையா, அந்த நிவேதனமே சாப்பிட்டுட்டு எங்களோட நோன்பை வந்து முடிச்சுக்கிட்டோம். இதில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலையும் மயிலையும் நம்ம வணங்குறது தான். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், வேலை வணங்குவதை தவிர வேற என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மயிலர் நோன்பு. அந்த அளவுக்கு மயிலுக்கும் வேலுக்கும் இந்த பூஜையில் முக்கியத்துவம் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோடய பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.